ஈடுபடுவதற்கான காரணம் என்ன? போலீசாரிடம் அவர்கள் அனுமதி பெறவில்லையா? ஏன்? விவரம்.
நிச்சயமா கனகதாரா, ராணிப்பேட்டை மாவட்டம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தேர்தல் பரப்புரையில் ராணிப்பேட்டை தொகுதியில் பேசிய போது பொங்கலுக்கான வேஷ்டி சேலை திட்டத்தில் ஊழல் நடப்பதாக பேசினார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக கைத்தறி துறை அமைச்சர் ஆர் காந்தி பொங்கல் வேஷ்டி சேலை வழங்குவது குறித்து சட்டப்பேரவையில் ஆண்டுதோறும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. திமுக ஆட்சியில்தான் தரமான வேஷ்டி சேலைகள் வழங்குவதாகவும் அதை பொதுமக்கள் பாதுகாத்து பயன்படுத்தி வருவதாகவும் கூறினார். இது தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி பைத்தியகாரத்தனமாக பேசுகிறார் என்ற ஒருமையில் பேசியதை கண்டித்து அதிமுக செயலர் அதிமுக எம்எல்ஏ ரவி அவர்கள் அமைச்சர் காந்தி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் காந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராணிப்பேட்டை மாவட்ட கிழக்கு அதிமுக செயலாளர் எம்எல்ஏ ரவி அறிக்கை விடுத்திருந்த நிலையில் விடுத்திருந்தார். மேலும் மன்னிப்பு கேட்காவிட்டால் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி அதிமுக வட்டார அலுவலகம் முன்பு அதிமுகவினர் இன்று போலீசார் அனுமதி மறுத்திருந்த நிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றனர். இதைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த போலீசார் கைது செய்து அதிமுகவினரை கைது செய்து திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். அரக்கோணம் அதிமுக எம்எல்ஏ ரவி உட்பட 110 பேர் கைது செய்து உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ்.